தோஷம் அப்படின்னு சொல்லி சனியால தோஷம், ராகு கேதுவால தோஷம், ஆம், செவ்வால தோஷம் அப்படின்னு ஏன் வந்தது அப்படின்னா, முற்காலத்துல வந்து ஜோதிடம் சொல்றவங்களோ இல்ல பெரியவங்களோ அவங்களுக்கு வந்து என்ன சொன்னா, ஏன்னா எல்லாரும் படிச்சவங்க கிடையாது. அப்போ நான் சொ- இன்னைக்கு நான் என்ன சொன்னாலும் உங்களுக்கு புரியுது. ஏன் புரியுதுன்னா இந்த உலகத்தோட நிறைய பழகுறோம், ஓகேங்களா? அந்த காலத்துல அப்படி இல்லை. காட்டு வேலை, வீட்டு வேலை, மாடு கன்று பார்க்குற வேலை, இதுதான் இருக்கும். அவங்க வந்து அந்த கூத்துக்கு மட்டும்தான் வந்து உட்காருவாங்க. சாயந்தரம் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு மணி வரைக்கும் ஒவ்வொரு ஊர்லேயும் கூத்து நடக்கும். அந்த கூத்துல ஒரு கதை சொல்லப்படும். அந்த கதையை அவங்க அப்படியே எடுத்துப்பாங்க. அவங்க வாழ்க்கைக்கு அவங்க அதை எடுத்துக்குவாங்க. அந்த காலத்துல படிக்காதவங்க நூத்துல தொண்ணூத்தொன்பது பேர் இருந்தாங்க. ஒருத்தர் தான் படிச்சவரா இருப்பார், ஓகேங்களா? அவர்னால இந்த நூற்று தொண்ணூத்தொன்பது வரை பேர்த்துக்கும் சரியா சொல்லி கொடுக்க முடியாது. ஆனா ஒரு கூத்தும் பாட்டும் அந்த தொண்ணூத்தொன்பது பேர்த்துக்கும் சொல்லி கொடுத்துரும். அப்ப சொல்லி கொடுக்கப்பட்ட விஷயங்கள் தான் சனி பிடிச்சிக்கும், நீ தப்பு செஞ்சேன்னா சனி பிடிச்சிக்கும். இன்னைக்கும் அதே தாங்க, தப்பு செஞ்சா சனியான்னு கேட்பார்.